கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். தற்போது கோலாகலமாக ICC T20 போட்டிகள் நடந்து வருகிறது. மேற்கிந்திய தீவுகள் அணியும் அமெரிக்க அணியும் இதை நடத்தி கொண்டிருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். உலகக்கோப்பையின் 26வது போட்டி வங்காளதேச அணிக்கும் netharlands அணிக்கும் இடையிலான போட்டி. இது ரெண்டு அணியும் இந்த டி குரூப்பை பொறுத்தளவுக்கு ஈக்குவலாக இருக்காங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க லீடு எடுப்பாங்கங்கிறது தெளிவாகிறது. இருந்தாலும் வங்காளதேஷ் வெற்றி பெறுமா அப்படின்னு தான் கேள்வி வந்தது. வங்காளதேஷுடைய அதிபதி புகர் 10ஆம் இடத்துல பகை பெற்று அமர்வது கொஞ்சம் சிரமம். இருந்தாலும் நெதர்லாந்துடைய அதிபதி சேய் பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது நெதர்லாந்துக்கு கூடுதல் பலம். அதே போல் வங்காளதேசுடைய லாபஸ்தான அதிபதி கதிர் பார்த்திங்கன்னா பகை பெற்று அமர்வதும் கொஞ்சம் சரியில்லாத ஒரு அமைப்பு. நெதர்லாந்துடைய லாபஸ்தானாதிபதி மந்தன் பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்துலேருந்து தேடி வர்றார். கவிப்பு இருந்தாலும் கவிப்பு ரொம்ப டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிறதுனால முதல்ல டச் பண்ணக்கூடியது மந்தன். அப்போ வெற்றி வாய்ப்பு தாமதமாக பட்டாலும் கூட இவங்களுக்கு நெதர்லாந்துக்கு வந்து சேருங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு netharlands அப்படிங்கிற அணி வந்து எல்லா அணிகளுக்கும் ஒவ்வொரு டைமும் டஃப் கொடுத்தாலும் கூட இந்த வங்காளதேச கொஞ்சம் சாய்ப்பதற்கான அமைப்பு இருக்கிறது. அப்போ இந்த போட்டியில் netharlands அணி வெற்றி பெற்று சூப்பர் 8 தகுதி நிலைக்கு பெறுவதற்கு ஒரு முன்னடி எடுத்து வைப்பாங்கங்கிறது தெள்ள தெளிவாகிறது. அனுமானிப்பது நாம இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.